அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள், மேலும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய தனித்தனி பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவானின் அருட்கடாட்சமும் கேது, சுக்கிரன், சூரியன் ஆகியோரின் ஆதிக்கமும் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அமோகமான பலன்களை அள்ளித்தரப்போகுது. சிறு சில சிரமங்கள் இருந்தாலும் கூட இந்த வருடத்தில் அவையெல்லாம் மாறி உயர்வான ஒரு இடத்திற்கு உங்களை கொண்டு செல்ல போகுது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாக மாறப்போகுது. புதிதாக தொழில் தொடங்கணுமா அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு நிறைவேறி அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கப் போகுது. சொந்தமாக தொழில் செய்கிறவர்களின் அந்தஸ்தும் செல்வாக்கும் அதிகரிக்கப் போகுது. எதிர்கால வாழ்க்கைக்கான புதிய பாதை உங்களுக்கு தெரிய போகுது. சிலருக்கு சொத்து வாங்கும் யோகமும் உண்டாக போகுது. கிரக சஞ்சார பலன்கள் பற்றி அப்படி கேட்டீங்க அப்படின்னா, சனி பகவான் சஞ்சாரம் இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்களின் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சில நேரங்களில் குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாமல் இருந்தாலும் கூட அனுசரித்து போகிறதால கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்திற்கு எந்தவித குறைவுமே இருக்காது. மேலும் ராகு கேது சஞ்சாரத்தை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, ராகு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்பு பல நற்பலன்களை கொண்டு வரப்போகுது. எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் நடக்கப் போகுது. அரசாங்க உதவிகள் வந்து சேரப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மன நிம்மதி கிடைக்கப் போகுது. நவம்பர் பதிமூணு ராகு கேது இடம் மாறுறாங்க. இரண்டாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் வருகிறாங்க. இந்த காலத்தில் அதிகமாக கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எதுலேயுமே பொறுமையாக இருக்கணும். பொருளாதார நிலையில சுணக்கம் ஏற்படாது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். மேலும் குரு பகவான் சஞ்சாரம். உங்கள் ராசிநாதன் குரு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அஷ்டம குரு கஷ்டமும் கவலையும் என்று கூறுவார்கள். இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களின் அனுகிரகத்தால் யோகமான பலன்கள் கிடைக்கப் போகுது. குரு பொருளாதாரத்தை உயர்த்துவார். எதிர்ப்புகளை முறியடிக்க வைப்பார். அக்டோபர் இருபதாம் தேதி குரு சிம்மத்திற்கு செல்கிறார். இது ஒரு சிறப்பான அம்சமாகும். உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் கையில் காசு தங்கும். குடும்பத்தில் வருட இறுதியில் சுப நிகழ்வுகள்லாம் நடக்கும். சூரியன் சஞ்சாரம். சூரிய பகவானின் இடமாற்றம் உங்களுக்கு மிகவும் ஏற்றமான பலன்களை தருகின்ற வகையில் அமைஞ்சிருக்கு.
பிப்ரவரி பதிமூணு, மார்ச் பதினாலு, ஜூன் பதினைந்து, ஜூலை பதினாறு, அக்டோபர் பதினெட்டு, நவம்பர் பதினாறு ஆகிய காலகட்டத்தில் வாழ்க்கையில் சிறப்பான சம்பவங்கள் நடக்க போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. கெடுதல் நினைக்கிறவங்க கெட்டு போகின்ற நிலை உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சூரியன் துணையாக இருப்பார் உங்களுக்கு. அரசு வழி முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டிற்கு செல்லும் ஆசையை பூர்த்தி செய்வார். வியாபாரத்தை தொய்வில்லாமல் நடத்தி வைப்பார். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொருளாதார உயர்வு உங்களை செல்வாக்கு மிக்கவர்களாக மாற்றும். வாழ்க்கை தரம் உயர்ந்து மற்றவர்களை பிரமிக்க வைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதி நிலவும். சந்தோஷம் பெருகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். தங்க நகை வாங்க வாய்ப்பு கிடைக்கும். வாகன வசதி ஏற்படும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தாய்மாமன் முயற்சியால் ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கையில திருமண பந்தம் ஏற்பட போகுது. அரசியலை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் முனைப்புடன் செயல்பட்டு தலைமையின் அன்பை பெற போறாங்க. கலைத்துறையை பொறுத்தவரை கலைத்துறையினர் சுபிட்சமான சூழ்நிலைக்கு நகர்வாங்க. புதிய முயற்சியில பெரிய வெற்றி பெறுவாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை வேலையாட்களின் உதவியால் வியாபாரம் சிறப்படைய போகுது. புதிய கிளை தொடங்கும் வாய்ப்பு உண்டாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் புது வருடத்தில் யோக பலன்கள் அதிக அளவு பெற போறாங்க. உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைய போகுது. கொடுத்த வாக்குறுதியை குடும்பம், சமூகம் என எல்லா இடங்களிலும் நிறைவேற்ற போறீங்க. உங்களின் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூட போகுது. உங்களால பலர் ப உதவி பெற்று பயனடைய போறாங்க. மேலும் பயணங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு பயணங்களால ஆதாயம் ஏற்படும். சுபகாரியங்கள் தடைகள் விலகி சுப செலவுகள் ஏற்பட போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்திற்கு நல்ல வரன் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு இரண்டிலும் நல்ல முன்னேற்றம் காணப்பட போகுது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக உண்டாக போகுது. மேலும் மனதிற்கு பிடித்தபடியான வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ போறீங்க. தொழிலில் அமோகமான வளர்ச்சி இருக்க போகுது. கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் விலகி அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் நிகழப்போகுது. குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் வருகை இருக்க போகுது. மன சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. உறவினர்கள், நண்பர்கள் வருகையால் குடும்பத்தில் உற்சாகம் ஏற்பட போகுது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்பத்தில் உங்கள் தலையீடு இருக்கக்கூடாது. கோபத்தை தவிர்ப்பது ரொம்பவும் அவசியம், முக்கியம்.
இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க அதிக கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களின் வீட்டின் அருகில் உள்ள சிவன் கோயில் சென்று வழிபடுவதும் சிவன் மந்திரங்களை உச்சரிப்பதும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்வது ரொம்ப அவசியம். மேலும் நட்சத்திர பலனை பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை நடத்தி முடிக்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய போகுது. இடையூறுகள் விலகப் போகுது. எந்த முயற்சியாக இருந்தாலும் கூட வெற்றிகள் கிடைக்கப் போகுது. தொழிலை பொறுத்தவரை தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுவாக இருக்கிறதால தொழில்துறையில் எதிர்பாராத நன்மை உண்டாக போகுது. நஷ்டமடைந்த தொழில் உங்களின் கைப்பட்டால் லாபமாக மாறப்போகுது. கட்டுமானத்துறை, பங்கு பரிவர்த்தனை, வியாபாரம், இடம் வாங்கி விற்கும் தொழில், மருத்துவத்துறை ஆகியவை மேன்மை நிலையில நடக்கும். பணியாளர்களை பொறுத்தவரை அரசு தனியார் துறை ஊழியர்களுக்கு வெகுமதி கிடைக்கப் போகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியவை வந்து சேரப்போகுது. பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கு இந்த ஆண்டு இன்பகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆசைப்பட்ட சில காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உபத்திரவம் தருகின்ற நோய் தொந்தரவை பார்த்து அச்சப்பட வேண்டாம். நீங்க மருத்துவ சிகிச்சையில ஆரோக்கியம் மேம்படும். மேலும் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்ட தேவதை ஆனந்த அழைப்பு விடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. எண்ணிய காரியங்கள் தடையில்லாமல் நடக்கப் போகுது. பெருமையும் சிறப்பும் அதிகரிக்கப் போகுது. தொழிலை பொறுத்தவரை சனி பகவானின் அனுகிரகத்தால வாகன யோகம் ஏற்பட போகுது. மின்சாதன பொருட்கள் விற்பனை அதிகரிக்கப் போகுது. இடம் வாங்கி விற்கும் தொழில் லாபத்தை தரும். திரையுலகினர் புதிய அத்தியாயம் படைப்பாங்க. பணியாளர்களை பொறுத்தவரை தனியார் துறை ஊழியர்கள் உயர்வு பெறுவாங்க. மதிப்பு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களின் வேலைத்திறன் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறப்போகுது. பதவி உயர்வு உண்டாக போகுது. கல்வியை பொறுத்தவரை மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி படிப்புல கவனம் செலுத்தணும். நீங்க ஆசிரியர்களின் கருத்துக்களை காது கொடுத்து கேட்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நிலையில பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் மருத்துவ சிகிச்சையின் மூலமா அது தீர்க்கப்பட போகுது. உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சீரும் சிறப்பும் உங்களை தேடி வரப்போகுது. வியாபாரம் தொழில்துறையில முன்னேற்றம் உண்டாக போகுது. நினைப்பதை நிறைவேற்ற போறீங்க. நீங்க நடக்க போவதையே நீங்க நினைப்பீங்க. எந்த ஒரு முயற்சியுமே வெற்றியை அளிக்கக்கூடியதாக உங்களுக்கு அமைய போகுது. புதிய தொழிலுக்கு பாதை தெரியும். தொழிலை பொறுத்தவரை வியாபாரத்திற்கு இருந்த தடைகள் விலகப் போகுது. பொருளாதார மேன்மை உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபத்தை கொடுக்க போகுது. கணினி துறை சிறப்பாக இருக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் தொழில் வருமானத்தை கூட்டப் போகுது. பணியாளர்களை பொறுத்தவரை வேலையை அர்ப்பணிப்புடன் செய்யணும். நீங்க உங்கள் மதிப்பு அது அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் அதிக நன்மைகளை அடையும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய போகுது. பெண்களை பொறுத்தவரை சிறப்புடன் வேலை செய்து நல்ல பலனை அடைய போறாங்க. திருமண வாய்ப்புகள்லாம் கைகூடும். குழந்தை பாக்கியம் சித்திக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீண்ட நாளாக பாதிப்புகளை தந்த நோய் தாக்கம் நீங்க போகுது. சுறுசுறுப்பாக இயங்கும் அளவுக்கு உடல்நிலை மாறப்போகுது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. அதாவது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் தொழில்முறை வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தை கொண்டு வர வாய்ப்புகள் பல கிடைக்க போகுது.
குடும்ப வாழ்க்கையில காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப் போகுது. உங்கள் இலக்குகளை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. கிரகநிலை கணிப்புகள் படி தனுசு ராசியினருக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முன்னேற்றம் காணும் ஒரு காலமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் போதுமான வருமானம் கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலை மேம்பட போகுது. அதே நேரம் காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வரலாம். காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையில் இணைக்கும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே நேரம் உங்கள் வாழ்க்கையில் நிலையான வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கப் போகுது. கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துங்க. முன்னேற்ற பாதையில் ஆதிக்கத்துடன் பயணம் செய்யுங்க. தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயனுள்ள அனுபவங்களை கற்றுத்தரப்போகுது. அதே நேரம் வெற்றிகள் நிறைந்த ஒரு துடிப்பான பயணத்தையும் எடுத்துக்காட்டப் போகுது. பணிகளை விரைவாக முடிக்க உங்கள் நேர மேலாண்மை திறன் உதவி செய்ய போகுது. உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரம் உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தும் வாய்ப்பும் கிடைக்கும். குரு பகவானின் சாதகமான பெயர்ச்சி ஆளுமைமிக்க பதவியில் அமர வைக்கப் போகுது. அலுவலகத்தில் உயர் பதவிகளை பெற்றுத்தரப்போகுது. உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக புதிய தொழில் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. சிறு தொழில் முனைவோரும் தங்கள் தொழிலை படிப்படியாக விரிவுபடுத்த முயற்சி செய்வாங்க. முக்கிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் முன்னர் ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து முடிவு செய்கிறது தான் நல்லது. நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் மூன்று மாதங்கள் உண்மையில் சவால்கள், செலவுகள் நிறைந்த ஒரு காலமாக இருக்கும். அதாவது உங்கள் வருமானத்திற்கு அதிகமாக செலவுகள் காணப்படலாம். உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் நிலையிலும் அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்த முடியாமல் தவிப்பீர்கள். இருப்பினும் வரும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சூழ்நிலைகள் மாறும். உங்கள் எண்ணம் போல வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுது. வியாபாரத்தில் போதுமான வருமானம் கிடைக்கப் போகுது. குடும்ப உறவுகளுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரப்போகுது. பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் உங்கள் பக்கம் முடிவாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. சுருக்கமாக கூறினால் ஆண்டின் தொடக்கத்தில் காணப்படும் அலைச்சல் இரண்டாம் பாதியில் குறைய போகுது. பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றமும் காணப்பட போகுது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்க போகுது. காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்பும் அரவணைப்பும் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகுது. எதிர்காலத்தில் நினைத்தது அசைப்படும் அளவுக்கு இனிமையான தருணங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில நிறைந்திருக்க போகுது. காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் பாதியில் கண்டறிவார்கள். ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்கள் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு குழந்தை பாக்கியம் தொடர்பான நற்செய்தியையும் பெறுவார்கள். தொழில் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையின் உதவி மற்றும் ஊக்கம் காணப்படும்.
உங்கள் காதல் துணையின் உதவியுடன் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்களை கொண்டு வரும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது. கிடைத்தே தீரும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. சனி பெயர்ச்சி பலன். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழவிருக்கும் சனி பெயர்ச்சி தனுசு ராசினரின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. குறிப்பாக அவர்களின் நிதி நிலையில ஏற்றம் கொண்டு வரப்போகுது. வலுவான வருமான ஆதாரங்களை உண்டாக்கப் போகுது. முன்னர் செய்த முதலீடுகள் வழியே தங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வாய்ப்பு பெறுவாங்க. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போறாங்க. சனி பகவானின் பார்வை உங்கள் முதலீடுகளின் வழியே எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரப்போகுது. அதே நேரம் சவாலான பிரச்சனைகளையும் கொண்டு வரப்போகுது. பண விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் அலட்சியமான முடிவுகள் எதிர்பாராத நட்டத்தை கொண்டு வரலாம். எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள் என சனி பகவான் உங்களை அறிவுறுத்துகிறார். பணம் சார்ந்த விஷயங்களில் முடிவுகளை ஆழ்ந்து சிந்தித்து எடுக்கும் அதே நேரம் சேமிப்பு சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுன்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. பெற்றோர்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். நீங்க தனுசு ராசி கொண்டவர்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தங்கள் பெற்றோரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தே தீரணும். தங்களின் தனிப்பட்ட விஷயங்கள் மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே பெற்றோர் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக திருமணம் முடிக்காதவர்களுக்கு தங்கள் பெற்றோர் வார்த்தைகளை கேட்டு நடப்பது அவசியம். திருமண தடை நீங்கும் வகையில் கோவிலுக்கு சென்று வாங்க. தோஷங்கள் நீங்க வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறுக்குள் உங்கள் திருமண காரியங்கள் கைகூடும். இதே போன்று தொழில்முறை வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வரலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.